இப்போ நம்ம வந்து ஶ்ரீ பாலாஜி ஏஜென்சிஸ் பார்க்க வந்திருக்கோம். நம்ம ஶ்ரீ பாலாஜி ஏஜென்சிஸ் பவானிலேருந்து குட்டிபாளையம் போகிற வழியில் வைரமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. எலக்ட்ரிக்கல்ஸு, ஹார்ட்வேர்ஸு, பெயிண்ட்ஸு, சிமெண்ட்ஸு எல்லாமே வந்து சிமெண்ட் இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரே இடத்துல கிடைக்கும். ஹோல்சேல் மற்றும் ரீட்டைல் உங்களுக்கு கட்டுமான பொருட்கள் அனைத்தும் ஒரே இடத்தில். எலக்ட்ரிக்கல் ஐட்டம் ஆகட்டும், பெயிண்ட் ஆகட்டும், ஹார்ட்வேர்ஸ் பொருட்கள் இருக்கட்டும், எலக்ட்ரிக்கல் பொருட்கள் எல்லாமே வந்து விலை வந்து உங்களுக்கு ஈரோடு ரேட்டு அப்படியே கோபி ரேட்டு உங்களுக்கு வெளியில் வாங்குற அதே பஜாரில் வாங்குற அதே ரேட்டை விட கம்மியாகவே நம்மகிட்ட கிடைக்கும். ஏன்னா நம்ம ஹோல்சேலும் பண்ணுறோம். ஃபுல்லாக வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் புக் பண்ணிகிட்டே வந்துடலாம். வரும்போதே வந்து எல்லாமே நீட்டாக எடுத்து நாங்கள் பேக் பண்ணி வச்சுருவோம். அதே நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஐட்டம் வேணால் வாங்கிக்கோங்க, ஹார்ட்வேர்ஸ் வேணால் நீங்கள் வாங்கிக்கோங்க, பெயிண்ட்ஸ் வேணாலும் வாங்கிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு கட்டுமான பொருட்கள் எல்லாமே விலை விலை மிக மிக மலிவாக நல்ல உங்களுக்கு தரமான பொருட்கள் அள்ளி கொடுப்பது உங்கள் ஶ்ரீ பாலாஜி ஏஜென்சிஸு. நம்ம ஶ்ரீ பாலாஜி ஏஜென்சிஸ் வந்து எல்லா பொருட்களும் ஹார்ட்வேர்ஸ் பொருட்கள் இருக்கட்டும், அது போக வந்து சானிடரிஸு, இந்த மாதிரி எல்லாமே பாத்ரூம் பொருட்கள் இப்படி எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து. வாங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம கடைக்கு தான் வருவீங்க. ஶ்ரீ பாலாஜி ஏஜென்சிஸ். அது மட்டும் இல்லைங்க, சிமெண்ட்டு, எம் சாண்டு மற்றும் கட்டுமான பொருட்களுக்கு தேவையான அனைத்தும். அது மட்டும் இல்லைங்க, ஹாலோ பிளாக் கல் எங்ககிட்ட மொத்தமாக சில்லறையாகவும் கிடைக்கும்.